Welcome to I N R Foods. இங்கே நாங்கள் ஆரம்பிச்சு வந்து ஒரு த்ரீ அண்ட் ஆஃப் இயர்ஸ் போயிட்டு இருக்கு, சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. இங்கே என்ன பார்த்தீங்கன்னா ஒரு டென் ருபீஸ்ல இருந்து நம்மளுக்கு ஒன் ஃபிஃப்டி ஒன் செவன்ட்டி பெரிய பெரிய பாக்கெட் எடுக்கும் போது அதுக்கேற்ற மாதிரி ரேட் இருக்கும். பட் ஆனால் வந்து எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் அவ்வளோவா மோஸ்ட்டாக கம்ப்ளைண்ட் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்தது கிடையாது. சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா கூட நீங்க வந்து ரிட்டர்ன் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. லோடு எங்கெல்லாம் வந்து வருதுன்னா செங்கல்பட்டுல இருந்து வரும், மதுரையில இருந்து வரும், எல்லாமே இந்த சாக்லேட்ஸ் இது எல்லாமே ஒரு ஒரு இடத்துல இருந்து வருது. தூத்துக்குடியில இருந்து வருது, அப்புறம் திருநெல்வேலி, எல்லா இடத்துலயுமே இருந்து ஒரு மோர் தென் ஒரு டென் பிளேசஸ்க்கு மேல இருந்து எல்லா இடத்துலயுமே இருந்து வந்துருது. எப்பவுமே ஸ்டாக் வந்து ஃபுல்லா ஃபுல் லோட்லேயே தான் இருக்கும். நம்ம எப்போனாலும் லோடு கிடைக்கும், எப்போனாலும் ஸ்டாக் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு ரேர் கேஸ்ல மட்டும் ஸ்டாக் இல்லை அப்படின்னு சொல்லி இருப்போம், அவ்வளவுதான். இந்த கடை பொறுத்த வரைக்கும் இங்க வந்து கேரளா மிக்சர் வந்து எல்லாரும் மோஸ்டா விரும்பி எடுத்துட்டு போறாங்க. Because அதோட டேஸ்ட் வந்து குவாலிட்டி, பிரைஸ் என்னதான் இருந்தாலும் ஒரு குவாலிட்டி வந்து நாங்க எப்பவுமே கொடுக்கறதுனால அதை வந்து மோஸ்டா ப்ரிஃபர் பண்ணி எப்பவுமே அந்த கேரளா மிக்சர் வந்து லோட் போயிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இந்த பர்ஃபீஸ் எல்லாம், இந்த பீனட்ஸ், இந்த பர்ஃபீஸ் எல்லாமே எப்பவுமே லோட் ஃபுல் லோடுங்க. பாருங்க எவ்வளவு லோடு இருக்குன்னு, ஃபுல் லோடு ஃபுல்லா இருந்துகிட்டே இருக்கும், ஃபுல்லா போயிட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாமே, தோ நைன்டிஸ் இது, தோ நைன்டிஸோட இந்த நூல் இது சொல்லுவாங்க, கயிறு சுத்தி விளையாடுறது, கயிறு மிட்டாய், இது எல்லாமே எப்பவுமே ஸ்டாக் இருக்கும். அச்சு முறுக்கு, தேங்காய் பால் போட்டு வருது அச்சு முறுக்கு. அப்புறம் நிறைய ஸ்டாக்ஸ் இருக்கு, சோமாஸ், அதிரசம் எல்லாமே இருக்கும். எப்பவுமே ஃப்ரெஷ்ஷா வந்துட்டு இருக்கும். பேக்கரி ஐட்டம்ஸ்ல இருந்து எல்லாமே நாங்க பேக்கரி அந்த ஹோல்சேல் பிரைஸ்ல தான் கொடுக்குறோம். டுவெல் பீஸ் பாத்தீங்கன்னா எல்லாம் வெளியே சிக்ஸ்டி ருபீஸ் அந்த மாதிரி கொடுப்பாங்க. நம்ம எப்பவுமே ஃபிஃப்டி ஃபார்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி பிரைஸ்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம். குவாலிட்டி நல்லா இருக்கும். எங்க கடையில கஸ்டமர்ஸ் பாத்தீங்கன்னா சென்னையில இருந்து எல்லா பிளேஸ்ல இருந்தும் வராங்க. Because அவங்க வந்து குவாலிட்டி அந்த டேஸ்ட் பிடிச்சதுனால எங்க இருந்தாலும் வந்துட்டு இருப்பாங்க. இப்ப கடை வந்து விருகம்பாக்கம்ல இருக்கு, பட் மணலில இருந்து வராங்க, மவுண்ட் ரோட்ல இருந்து வராங்க. எல்லா இடத்துலயுமே அந்த டேஸ்ட் பிடிச்சதுனால அவங்க எங்கேயும் போகாம அவங்களே வந்து சொல்றாங்க, உங்க டேஸ்ட்னாலதான் இந்த கடைக்கு வரோம், அதனாலயே எங்களுக்கு கொஞ்சம் சாட்டிஸ்பாக்சனா இருக்கு, ஸோ நல்ல குவாலிட்டி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதாகவும் இருக்கு. ஆஹ் இப்ப வர்ற கஸ்டமர்ஸ் வந்து வந்தாங்கன்னா ஒரு மினிமம் ஒரு two hundred to three hundred அந்த மாதிரி இருக்கு. திடீர்னு ஒருத்தங்க ஒன் நைன்டி ருபீஸ் எடுக்கலாம், சிக்ஸ் ஹண்ட்ரடும் போவோம். இப்ப கடைக்காரங்களுக்கும் கொடுக்குறோம். எல்லாமே எல்லாமே கடை கஸ்டமர்ஸே வர மாட்டாங்க, எல்லாருமே கடைக்காரங்களும் வந்து வாங்குறாங்க. அவங்க வந்து வாங்கினாங்கன்னா ten K G, twelve K G, fifteen K G அந்த மாதிரி மொத்தமா எடுத்துட்டு போவாங்க அவங்க கடைக்கு சப்ளை பண்ற மாதிரி. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நாங்க ரெடியூஸ் பண்ணி ப்ரைஸை ரெடியூஸ் பண்ணி அவங்களுக்கும் கொடுக்குறோம். அதே ப்ரைஸ் தான் நாங்க கஸ்டமருக்கும் கொடுக்குறோம். ஓகே, ஒரு வாட்டி எங்க கடையை வந்து விசிட் பண்ணுங்க, ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச ஒரு டேஸ்டான ஃபுட் வந்து சாப்பிட்டு பாருங்க ஒரு வாட்டி. எங்க கடையோட லொகேஷன் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம விருகம்பாக்கம் வேம்புலியம்மன் கோயிலுக்கு ஆப்போசிட் சந்தில ரைட் சைட்ல இருக்கும். நீங்க ஐநாக்ஸ் விருகம்பாக்கம் போட்டாலே வரும். ஐநாக்ஸ்ல இருந்து ஒரு ரைட், செகண்ட் ரைட், அந்த ஃபர்ஸ்ட் ரைட் வரும். அதுக்குள்ள போனீங்கன்னா ரைட் ரைட் ஹேண்ட் சைட்ல எங்க கடை இருக்கு.
எங்க கடையில பாத்தீங்கன்னா இவங்க தான் வாங்கணும் அவங்க எல்லா சின்ன பசங்கள்ல இருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம், எல்லாருமே வாங்கிட்டு போறாங்க. கடையோட நேம் பாத்தீங்கன்னா ஐஎன்ஆர் ஃபுட்ஸ். ஏதாவது பல்க் ஆர்டர்னா இந்த மொபைல் நம்பர் கால் பண்ணுங்க, nine zero two five eight hundred one four five. இது இல்லைன்னா nine seven nine zero eight two one two six nine.